சிவமயம் ஆன்மாவின் தேடல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நாம பேட்டி எடுக்கக்கூடிய நபர், அவங்கள பற்றின ஒரு சின்ன ஒரு அறிமுகம் நான் வந்து ஏற்கனவே நம்மளுடைய ப்ரீவியஸ் ஷூட்ல வந்து இந்த தாமரை அம்மாவுடைய வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். திரு சுமதி அவர்கள் அவங்கள பற்றின ப்ரொஃபைல், இன்னும் என்னென்னலாம் விஷயம் அவங்களுக்குள்ள இருக்கு, என்னென்ன அனுபவங்கள்லாம் அவங்க வந்து கடந்து வந்திருக்காங்க, என்னென்ன மாதிரியான தனித்திறன்கள் அவங்ககிட்ட இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு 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 விரிவான ஒரு காணொலியாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து இருக்க போது அதை பத்தின டிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அவங்ககிட்டயும் நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க கடந்து வந்த பாதை மூலியமாக அவர்களுக்கு கிடைத்த ஆன்மீக அனுபவம், ஆன்மீக திறன், ஸோ அதன் மூலியமாக அவங்க பல பேருக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆகட்டும், அல்லது அவங்களுடைய நெய்பர் சர்க்கிள் ஆகட்டும், அல்லது அவங்களுடைய குடும்ப வட்டாரங்கள் ஆகட்டும், அதுல அவங்க நிறைய பேருக்கு கொடுத்த கைடன்ஸ், அதன் மூலியமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இந்த காணொலியில வந்து பேச போறோம். விரிவா பேச போறோம், நிதானமா பேசலாம். ஸோ அவங்கள வந்து வரவேற்போம். வணக்கம்மா.
வணக்கம்.
ஸோ நான் வந்து இந்த ஒரு காணொலியை மேக் பண்றதுக்கு, இந்த ஒரு வீடியோ வந்து நான் இது பண்றதுக்கான ஒரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வருஷமா நம்மளுடைய இந்த இல்வாழ்க்கை பயணத்திலையும் சரி, உங்களை சந்திச்ச நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் நான் வந்து உங்ககிட்ட வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சங்கடம் வருது. அந்த சங்கடம் வந்து அப்ப பொதுவா எல்லாருக்கும் பக்தி மார்க்கத்துல போறவங்களும் சரி, இறை மார்க்கத்துல போறவங்களும் சரி, சங்கடத்தை அனுபவிப்பாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து குத்துது குடையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பிரச்சனை இவங்களை தேடி போவாங்க, இல்ல தேடி வர வச்சிருவாங்க, தப்பான முடிவால வர வச்சிருவாங்க. வரும் வந்து வேதாளம் தோல் மேல ஏறி உட்கார்ற மாதிரி தோல் மேல ஏறி உட்கார்ந்து திங்கு திங்குன்னு மிதிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டுட்டு கடைசியில ஏதாச்சும் எல்லாம் நொந்து அனுபவிச்சதுக்கு அப்புறமா ஜோதிடர்கிட்டயோ ஒரு ஆன்மீகவாதிகிட்டயோ அல்லது ஸ்ட்ரெஸ் தாங்கலன்னு சொல்லிட்டு சைக்காலஜிஸ்ட் கிட்டயோ போவாங்க. போயிட்டு அதுக்கப்புறமா இதுதான்ப்பா உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைக்கு காரணம்னு அவங்க சொல்லுவாங்க. அது வரைக்கும் இவங்க உணரவும் மாட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கான ஸ்பிரிச்சுவல் வழியை தேடுவாங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் சைக்காலஜிஸ்ட் கிட்ட போறவங்க ஒரு சாரார், ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவங்க. ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவங்க முதல்ல ஜோதிடர்கிட்ட ஓடுவாங்க, அதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட ஓடுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு சாமி கிட்ட கடைசியா தான் போவாங்க.
கரெக்ட்.
இதுக்கப்புறம் நம்மளால அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணவே முடியாது, I am done, நான் இதை முடிச்சுட்டேன், இதுக்கப்புறம் தெய்வமே என்னை வந்து காப்பாத்துங்க, இறைவா என்னை காப்பாத்துங்கன்னு அவங்க இறைவனை சூஸ் பண்றது கடைசி படியில தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனா உங்களுடைய பாதையை நான் வந்து கவனிக்கும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கை பாதையை கவனிக்கும் போது, அதுக்கும் அந்த மனிதர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்குமான ஒரு வித்தியாசமான பேட்டர்ன் நான் கவனிச்சுட்டே வரேன். எப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, அதுல ஏதாச்சும் ஒரு முறைகேடோ ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுதுன்னா, ஒண்ணு உங்களுக்கு அது ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருது, நீங்களாவே அதை ஆரம்பத்திலேயே உணர்ந்துடுறீங்க. அப்படியே உணரலைன்னாலும் யாராச்சும் ஒருத்தர் வந்து உங்களுக்கு உணர்த்திடுறாங்க.
ஆமா.
உணர்த்திட்டு அதுக்கான சொல்யூஷனை அவங்களே வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? அது உறவினர் தான் வந்து உணர்த்தணும்ன்றது கிடையாது, யாரோ ஒருத்தர் வந்து உணர்த்திடுறாங்க.
ஆமா.
அந்த இறை வந்து உங்களுக்கு உணர்த்திடுது. அது ஆரோக்கிய சிக்கலாக இருக்கலாம், மனம் சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம், பணம் சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம், சூழல் சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம். அது எல்லாத்துக்குமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். ஆனா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல கொஞ்சம் கூட சறுக்காம எல்லா டைம்லயும் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறது, சரியான முடிவு எடுக்கிறது, கரெக்டா அந்த ஒரு நாட்ல நிக்கிறது அப்படின்றதுல வழுவாம நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க? அதுக்கு உங்களுடைய இறை எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்கு? அந்த அனுபவத்தை, அந்த சீக்கிரட்டை தயவு செஞ்சு எங்களுக்காக, எங்கள் சார்பாக நேயர்கள்கிட்ட பகிர்ந்துக்கோங்க.
பெரிய சீக்ரெட் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், நீங்க செய்யறதுக்கு முன்னாடி நம்ம செய்யற வேலை செஞ்சிட்டா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு தடவை நீங்க டைம் டிராவல் பண்ணி போய் பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் ஒரு வேளை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். நீங்க கொஞ்சம் நிதானம், எல்லாத்துக்கும் மேல பொறுமை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமை மட்டும் நம்ம செய்யற வேலையில இல்லை அப்படின்னா மொத்தமா சொதப்பல் தான்.
ஓகே. ஓகே.
ஸோ நம்ம இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி பொறுமையா நாளைக்கு இதை செய்ய போறோம், அதை செஞ்சதுக்கு அப்புறம் இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு நீங்க செஞ்சே பார்த்துட்டு வந்துருங்க.
ம்.
கற்பனையில
அதாவது நீங்க வந்து ஒரு விஷயத்துக்குள்ள இறங்க போறீங்கன்னா அதுல இருந்து ஒரு டிகேட், குறைஞ்சது ஒரு 10 to 15 வருஷம் இதை செய்யறதுனால என்ன விளைவு ஏற்படும்.
வரும். நீங்க அது சின்ன வேலையா இருந்தாலும் சரி, அது பெரிய வேலையா இருந்தாலும் சரி, சின்னதா நீங்க டைம் டிராவல் பண்ணி பாருங்க.
ஓகே. ஓகே.
ஆரம்பத்துலயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்.
ஓகே.
ஓகே, இதை பண்ணும்போது நமக்கு ரிசல்ட், அதோட சைடு எஃபெக்ட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிளஸ் அண்ட் மைனஸ் தெரியும் போது ஓகே இப்போ இதை நம்ம டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோட வழியும் தேவையில்லை.
ம். ம். ஓகே.
உங்க இது இருக்கு நமக்கு, கடவுள் எதுக்கு இது கொடுத்துருக்காரு?
கரெக்ட்.
நம்மளுக்குள்ளேயே கடவுள் இருக்காரு, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இறை இருக்கு.
ம்.
அந்த இறை என்ன பண்ணுது, ஒருத்தர் வந்து கடவுள்கிட்ட சரணாகதி அடைகிறாங்க, ஒரு சிலர் வந்து தன்னை சுயேட்சையா பண்றாங்க.
ஓகே.
அந்த சுயேட்சை முடிவை எப்படி எடுக்கிறீங்க?
ஓகே.
யார் மேல பாரத்தை போடுறீங்க?
ஓகே. ஓ,
நல்லதுனாலும் கெட்டதுனாலும் பொறுப்பு யாரு?
கடவுள் மேல பாரத்தை போட்டு செய்றோம்.
செய்யறோம். ஆனா அது அந்த நல்லது கெட்டது நடக்கிறதுக்கான காரணம் நீங்க தான். நீங்க செய்யக்கூடிய விளைவு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஆமா. ஆமா.
சோ நம்ம செய்யற வேலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எடுக்கக்கூடிய அந்த சிந்தனை, நீங்க சொல்லியிருக்கீங்க நிறைய வீடியோல, சிந்தனை, செயல், சொல், அந்த மூணு விஷயத்தை நீங்க கோர்வையா சொல்லியிருக்கீங்க.
முடிவு. ஆமா.
அதனால அதுல ரொம்ப முக்கியம். பிளான் எது வேணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், அது ரொம்ப முக்கியம்.
ஆமா. ஓகே.
ஆனா எல்லாத்துக்கும் மேல அந்த இறை அருள்ன்றது எப்படி தானால யாருக்கும் கிடைச்சிடாது. நீங்க உண்மையா இருக்கணும்.
ம். ஆமா.
பிறர் வழியா தன் வழி போல நீங்க உணர்ந்து பார்க்கணும்.
ஆமா.
இப்ப உங்ககிட்ட ஒருத்தர் கஷ்டம்னு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க.
ஓகே.
இப்போ அந்த கஷ்டத்துல நீங்க ஒரு இடத்துல நீங்க கைடன்ஸ் கொடுக்குறீங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நம்ம இருந்ததுன்னா நம்ம என்ன முடிவு எடுத்திருப்போம், அதை தான் நம்ம சஜஷனா கொடுப்போம்.
ம். ஆ. ஆமா.
அப்போ அந்த சஜஷன் அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா மேபி அவங்க லைஃப் மாறலாம்.
அந்த சூழ்நிலைக்கு ரீதியா நான் இருந்திருந்தேன்னா தப்பிக்கிறதுக்கு நான் என்ன வழி தேடுவேன்?
என்ன பண்ணிருப்பேன், சரி தப்பு முடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டீங்க.
ஓகே. ஓகே.
ஒரு பக்கம் எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணோம், இதுக்கு ஆரம்பம் புள்ளி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம சிந்திக்கணும்.
ஓகே. Okay. Okay.
அந்த அப்பதான் தெரியும், ஓகே அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணதால தான் இன்னைக்கு நம்ம அடி வாங்கியிருக்கோம், அப்போ Next time பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும்.
Okay. Okay. Okay.
எப்பவுமே என்ன செய்யணும்ன்றதை விட என்ன செய்யக்கூடாதுன்ற விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கணும்.
சிறப்புமா.
ஓகேங்களா?
Okay.
அந்த விஷயத்துல நான் கண்ட உண்மை வந்து நிறைய பேர் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு அவங்க சைடு எஃபெக்டா ஒரு விஷயம் அனுபவிச்சிருப்பாங்க.
Okay. Okay.
அதை நான் பாக்குறேன்.
Okay. Okay.
அதை பார்க்கும்போது எனக்கு உள்ள என்ன தோணும், ஆஹா இதை நம்ம பண்ணா மாட்டுவோம்டா, இதை பண்ணா நமக்கு பெரிய பள்ளம் தான், நம்ம கண்ணால பார்த்துட்டு இருக்கோம்.
Okay. Okay.
சோ நம்ம எக்காரணத்து கொண்டு இந்த தப்பை மட்டும் பண்ணக்கூடாது.
Okay. ம்.
அப்போ சில விஷயம் நம்மள என்ன பண்ணுவோம், இதை பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, இதை பண்ணா நமக்கு பிரச்சனை, அதை பண்ணா நமக்கு ஆபத்து, இப்படியே ஒவ்வொன்றா அவாய்ட் பண்ணுவோம்.
ம்.
ஒரு கட்டத்துல ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்துக்கு நிறைய ஃபில்டர் பண்ணிடுவோம்.
ஓகே.
ஆனா அதுல ஒரு விஷயத்துல நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்போம். அந்த ஸ்ட்ராங்லயும் சில டைம் நமக்கு குழப்பம் வரும். மேபி நடந்துட்டா, ஒருவேளை நடக்காது, ஒருவேளை நடந்துட்டா, அப்பதான் அந்த டைம் தான் நமக்கு யார் தேவைப்படுறாங்க, கடவுள்.
கரெக்ட். கடவுள் தேவைப்படுறாங்க.
அப்போ அவர்கிட்ட போயிட்டு எனக்கு அதை கொடுத்துரு கேட்க கூடாது, எனக்கு அது பிடிச்சிருக்குப்பா
ஓகே. ஓ, எனக்கு அதை கொடுன்னு கேட்கக்கூடாது.
கேட்கவே கூடாது. எந்த காரணத்து கொண்டும் கடவுள்கிட்ட எனக்கு அது கொடுப்பா கேட்கவே கூடாது.
எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்துருங்க.
எனக்கு அது பிடிச்சிருக்கு, நீ அதை கொடு அப்படின்னு மட்டும் தயவு செய்து யாருமே கேட்டுறாதீங்க. அது படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, லைஃப்ல அவங்க அச்சீவ்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அதை எனக்கு அமைச்சு கொடு கேட்டுறவே கேட்டுறாதீங்க.
ஓகே.
கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, எனக்கு அந்த ஒரு விஷயத்துக்கு மேல விருப்பம் இருக்கு, அது எனக்கு சூட்டபிளா இல்லையான்னு எனக்கு தெரியல,
அது சரியாக இருந்தால் மட்டும் கொடு.
கொடு, எனக்கு அது சூட்டபிள் விஷயம், எனக்கு அதாவது எனக்கு அது பிடிச்சிருக்கு, அந்த பொருளுக்கு நான் ஒர்த்தான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ ரெண்டு நமக்கு கொடுக்குறோம் வாங்குறோம், அப்ப ரெண்டு விஷயத்துலயும் கரெக்டான ஈக்குவலா ரைட்ஸ் இருந்தா மட்டும்தான்
ஓகே. பாதிப்பு ரெண்டு பக்கமும் நடந்துடக்கூடாது.
கூடாது.
ஓகே.
அப்போ ரெண்டு இடத்துலயும் நமக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் கிடைக்குதுனா மட்டும்தான் அது நமக்கு தெரியாது. அப்போ அது கடவுள்கிட்ட நீங்க கொடுக்கும் போது எப்படி ஒப்படைக்கணும் நம்ம பொறுப்பை, எனக்கு அந்த ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, சோ அந்த விஷயம் எனக்கு நிறைவானதாக, எனக்கு அது பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் நீங்க எனக்கு அது கொடுங்க, இல்லையா அப்படி ஒரு விஷயமே எனக்கு கொடுக்காதீங்க.
ம்.
அது படிப்பறிவாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக கூட இருக்கட்டும், லைஃப்ல நீங்க எது எதெல்லாம் முக்கியமான விஷயம் பண்றீங்க, பிசினஸ் ஆக கூட இருக்கட்டும், பிசினஸ் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஸோ நம்ம சூஸ் பண்றதுக்கு முன்னாடியே அது ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி நம்ம கர்மாக்கான தொழில், கர்மாக்கான பிசினஸ் சொல்லிட்டு நம்மளே சூஸ் பண்ணணும்.
ம்.
இல்லையா கடவுள்கிட்ட போட்டுடணும் நம்ம அந்த பாரத்தை.
Okay.
போடும்போது கடவுள் உனக்கு செட் ஆகுமா, கண்டிப்பா உனக்கு கொடுப்பாரு.
Okay.
அந்த டைம் நீ கேட்கும் போது உன் மனசும் உடம்பும் எல்லாமே ஒரு நிலையில மட்டும்தான் இருக்கணும்.
ஓகே.
ஃபோக்கஸ் ஃபுல்லா அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் இருக்கணும்.
ஓகே.
அப்படி ஒரு விஷயம் நான் அடையணும்னு நான் நினைக்கிறேன், நான் என்னோட முயற்சி நான் விட மாட்டேன்.
Okay.
எனக்கு முயற்சி தேவை, நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த முயற்சி சக்சஸ்ல அமையுமா அமையாதான்றது இறையோட கையில் மட்டும்தான் இருக்கு, நம்ம கிட்ட கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
ஆமா. ஆமா. ஆமா.
சோ அது உனக்கு பெஸ்டா இருந்தா கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு அது தேவையே இல்லாத விஷயமா கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. கொஞ்ச நாள் வலிக்கும், நான் ஆசைப்பட்டேனே எனக்கு கிடைக்கலன்னு.
ஓகே.
ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும், சிறப்பான ஒரு விஷயம் கிடைக்கும்.
அதை விட சிறப்பான ஒரு விஷயம். ஓகே,
அது அப்பவே கிடைச்சிருந்தா உங்க லைஃப் ஸ்பாயில்.
கரெக்ட்.
நீங்க கூட ஃபீல் பண்ணிருக்கலாம். என்கிட்ட சொல்லியிருக்கீங்க நீங்க, எனக்கு பாட்டு, அதாவது எனக்கு சங்கீதம் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ நான் படிப்பை முடிச்சு என்னதான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் நான் முடிச்சாலும் எனக்கு சங்கீதம் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதுலயே நான் ட்ரைனிங் போயிருந்தேன்னு சொன்னீங்க.
அது கத்துக்கலையன்ற ஏக்கம் எனக்கு இருந்துச்சு.
அப்போ ஏக்கம் இருந்து, ஆனா கத்துக்கலனாலும் அதுல நீங்க எக்ஸ்பர்ட்டா தான் இருந்தீங்க. உங்களுக்கு ஒருத்தர் சான்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா மேபி உங்களுக்கு நீங்க சிங்கர் ஆகியிருக்கலாம். ஆனா இப்ப சிங்கருக்கான காம்படிஷன் எவ்வளவு இருக்கு?
கரெக்ட்.
தெருவுக்கு தெரு பாடுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஆப்ஷன் கிடைக்கும்.
ஆமா.
அப்போ அது நிரந்தரமான ஃபீல்டுங்களா?
இல்ல.
ஒரு கட்டத்துல கண்டிப்பா பிரேக் ஆயிருக்கும். ஆனா கடவுள் உங்களை அந்த இடத்துல போக விடல. நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா
மனவலி உங்களுக்கு கிடைச்சது.
ஆமா
ஏன்னா ஆசைப்பட்ட ஒரு ஃபீல்டுல நம்மளால ஜொலிக்க முடியல அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள வலி.
ஆமா.
ஆனா உங்க குடும்பத்துல யாருமே ஜோதிடர் கிடையாது.
கிடையாது.
எப்படி நீங்க எடுத்தீங்க? அப்ப நினைச்சு பாருங்க, இந்த இடத்துல நம்ம மதி மட்டும் இல்ல, இறைவன் போட்ட விதியும் கொஞ்சம் வேலை செய்யுது.
நாம ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறோமா இல்ல நம்மள அந்த விஷயம் தேர்ந்தெடுத்ததா?
கரெக்ட். அந்த பொருளுக்கு நீங்க ஒர்த்தா இருக்கணும், அந்த விஷயத்துக்கு நீங்க ஒர்த்தா இருக்கணும். ரெண்டு விஷயத்துல ரெண்டு பேருமே ஒர்த்தா இருக்கணும்.
கரெக்ட்.
சோ ஈக்குவலா ஒரு விஷயம் அமையுதுன்னா சத்தியமா அது யாரால பிடிக்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து உங்க அறிவை யாரால திருட முடியுமா?
கரெக்ட் தான்மா. ஆனா
உருவாக்குறதே நீங்க தான்.
ஓகே
எத்தனை பேருனாலும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பத்தி பேசட்டும், ஓகேங்களா?
ஓகே
உண்மையா பேசுறவங்க இருக்காங்க.
ஓகே
நிறைய லாங்குவேஜ்ல கூட உங்களோட டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பேசுறாங்க. இப்ப கூட ஹிந்தில ரீசெண்டா ஒருத்தர் பேசியிருந்தாரு. இன்னும் ரீச் ஆகும், கண்டிப்பா ரீச் ஆகும்.
ஓகே.
ஆனா உங்ககிட்ட இருக்க அந்த ஒரிஜினாலிட்டி யார்கிட்ட இருந்து கிடைக்கும்?
அந்த லெகசி. ஓகே
உங்ககிட்ட இருந்து சப்ஜெக்ட் எடுக்கலாம், அவங்களால கட் காப்பி பேஸ்ட் தான் பண்ண முடியும்.
ஓகே. கண்டிப்பா.
நெக்ஸ்ட் லெவல்ல வந்து ஏதோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ல இப்ப இருக்கிற அந்த ராகுல் சிங்காவேல் அவரு போல சில ஆட்கள் இனி வரும் காலத்துல அடுத்த தலைமுறைக்கு அவங்கள மாதிரி ஆட்கள் மட்டும்தான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பேசும்.
ஆமா ஆமா
இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்க பேர் பேசும்.
ஆமா.
அப்போ உங்களுக்கான ஃபீல்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை அமைச்சு கொடுத்தது இறைவன்னு நீங்க நம்புறீங்களா?
இது கண்டிப்பாம்மா. ஏன்னா வந்து அது வர்றதுக்கு முன்னாடி இப்படி ஆகணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இல்லை. அப்படி ஒரு ஃபீல்டுக்குள்ள நுழைவோமான்னு அதை பத்தி ஐடியாவும் இல்லை. ஒரு கரெக்டா அது ஒரு 2014க்கு முன்னாடி, 2013க்கு முன்னாடி நீங்க ஜோதிடர் யாராச்சும் டைம் டிராவல் பண்ணி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி விஷாலானா இது ஜோதிடமா அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தப்ப அப்படிதான் இருந்திருக்கு. ஆனா எனக்கு இதுல கேட்கிற வர டவுட் என்னன்னா, தெளிவான ஒரு சிந்தனை கடவுள்கிட்ட கேட்கறது எனக்கு நல்ல பாதையை காட்டுங்க அப்படின்றத தான் நீங்க கேட்கணும். அதை தான் நீங்க சொல்ல வர்றீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
ஓகே, எனக்கு அது புரியுது. ஆனா இதுல வந்து ஒரு மனிதனுக்கு ரெண்டு விதமான பிறழ்வு ஏற்படும் அல்லது போராட்டம் ஏற்படும். என்னன்னா, புத்தி ஒரு விஷயத்த சொல்லும், லாஜிக்கலா இது சரிப்பட்டு வருமா, புத்திக்கு வந்து உணர்வு தெரியாது.
ஆமா,
ஸோ புத்திக்கு வந்து பிராக்டிக்கலா அது கரெக்டா தப்பா அப்படின்றது மட்டும் தான் சொல்லும், லாபமா நஷ்டமான்றது மட்டும் தான் சொல்லும். உணர்வு தான் அந்த உணர்வு ரீதியா அது பரவசமா அல்லது வலியான்னு சொல்லும். புத்திக்கு சரின்னு படுற விஷயம் உணர்வுக்கு நமக்கு ஒட்டாது.
கரெக்ட்.
சில நேரம் உணர்வு போராட்டம் பயங்கரமா இருக்கும். தப்புன்னு தெரிஞ்சு கூட அந்த உணர்வால நம்மளால சில விஷயங்களை விட்டு கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அதுக்காக நம்மளே நம்ம இழப்போம், நம்மளே சில விஷயங்களை தியாகம் பண்ணி மற்றவங்களுக்காக நம்ம வலியை சுமப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ மனுஷனுக்கு புத்தி உணர்வு ரெண்டுமே மனம் தான் வச்சுங்க, ரெண்டுமே இந்த மைண்டுக்குள்ள தான் வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கு நடுவுல போராடி போராடியே முக்கால்வாசி மனுஷங்களுக்கு வாழ்க்கை போயிடுதுமா. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இந்த பக்கம் புத்தி இழுக்குது, அந்த பக்கம் மனம் இழுக்குது. இதையும் தாண்டி நீங்க சொன்ன அந்த ஸ்திரத்தன்மையை ஒரு மனுஷனால எப்படி இந்த சூழல் கால சூழல்ல மெயின்டைன் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஏன் முடியும்னா புத்தி, சுய புத்தியா ஒருத்தருக்கு இருக்குன்னா உணர்வை பத்தி அவர் யோசிக்க மாட்டாரு.
ஓகே.
ஏன்னா அந்த உணர்வு என்ன பண்ணும் தெரியுங்களா?
ம்.
அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி பார்த்து பார்த்து சுயேட்சையா ஒருத்தர் சிந்திக்கிற சிந்தனையே போயிடுது.
அப்பா என்ன சொல்லுவாங்க, வெளியில இருந்து பாக்குறவங்க நம்மள என்ன நினைப்பாங்க?
அந்த இடத்துலதான் அவங்க குழப்பமே அடையிறாங்க. என்னைக்கு குழப்பம்னு ஒரு விஷயம் நடக்குதோ, குழப்பம்னு வந்துட்டு முடிஞ்சு போச்சு, எல்லாமே சொதப்பல் தான்.
ஓகே.
நீங்க எடுத்து வைக்கும் போதே இது சரிப்பட்டு வருமா தெரியலையே, பண்ணிதான் பார்ப்போம்.
ஆமா,
அது ஏன் ட்ரை அப்படி ஏன் கொடுக்குறீங்க ட்ரை?
டவுட்ஃபுல்லா.
கான்பிடென்டா எல்லாத்துக்கும் நம்பிக்கை. ஃபர்ஸ்ட் எப்படி பொறுமையும் நெக்ஸ்ட் நம்பிக்கை, அப்பதான் நீங்க ஸ்டெப்பே எடுத்து வைக்கணும்.
ம். ஆமா,
இப்படி நீங்க கரெக்டான நேர்பாதையில போகும்போது உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு சொந்தக்காரங்க தான் வருவாங்க. கடவுளே கூட சில திருவிளையாடல் பண்ணுவாரு. ஆனா ஃபைனலா என்ன பண்ணுவாரு அந்த கடவுள்?
நம்ம அதுக்கு ஸ்திரத்தன்மையோட நம்ம இருக்கமான.
என்ன அடி கொடுத்தாலும் இவன் அசர மாட்டான், அவன் போக்கஸ்டா இருக்கான்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல கொடுத்துருவாருல்ல.
ஆமா
இப்படிதானே ஒவ்வொரு டைம் நம்ம எல்லா படத்துலயும் பார்த்திருப்போம், சிவன் பார்வதி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா
ஃபைனலா என்ன பண்ணுவாங்க, அவன் நேர்மையை பார்ப்பாங்க, அவன் உண்மையா இருக்கான், யாருக்கும் அவன் துரோகம் நினைக்கல.
ஆமா
அதே சமயம் அவனோட குறிக்கோளை யாரும் அவன் டிஸ்டர்ப் பண்ணாம அவன் பாத்துக்கிறான்.
ஆமா.
சோ அந்த விஷயத்துல அவன் ஸ்டாண்டர்டா இருக்கும் போது அவனுக்கு அந்த அவன் கேட்ட விஷயத்துக்கு அவன் ஒர்த்து டிக்கு போட்டுருவான்.
ஓகே
டிக்கு போட்டு அடுத்த செகண்ட் என்ன, அடுத்து கொடுக்காம எங்க போக போறாரு சிவனு?
okay, கரெக்ட்.
சிவன் இல்ல, நீங்க எந்த தெய்வம் கும்பிட்டாலும் ஒரு மனசோட கேட்க வேண்டிய விஷயத்த ஒரு தெய்வமோ பல தெய்வமோ போக்கஸ்டா கேளுங்க, கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும்.
Okay okay, focus. Okay
ஆனா ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுமை, சிந்தனை ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நம்ம விட்டோம்னா முடிஞ்சு போச்சு. என்னை பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு தோணும், என்னடா சின்ன பொண்ணு இஷ்டத்துக்கு பேசுது அந்த பொண்ணு, தோணலாம் கண்டிப்பா.
okay.
ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி பார்க்கும்போது சின்ன பொண்ணுலாம் பேசுறாங்க, சின்னவரெல்லாம் பேசுறாங்க. நீங்களும் தான் 28 வயசுல ஜோதிடத்தை பத்தி பேசுனீங்க.
ஆக்சுவலா என்னுடைய முதல் மரபணு ஜோதிடம் மூன்றாவது கண்ணில் ரிலீஸ் ஆகும் போது இந்த உங்களுடைய வயதுல தான் நான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன்.
அப்போ அது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அனுபவம் வயது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எப்பவுமே வயசானவங்கன்னா அவங்களுக்கு அதிக அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
அதே 28 வயசு.
கிடையவே கிடையாது. இன்னைக்கு 3 வயசுக்கு இருக்கிற குழந்தைக்கு இருக்கிற அனுபவம் இது கூட மெச்சூரிட்டி கூட பெரியவங்களுக்கு கிடையாது.
கிடையவே கிடையாது. 30 வயசு ஆட்களுக்கு இல்ல,
பெரியவங்களுக்கே கிடையாதுங்க. 70 வயசு 80 வயசு ஆளுங்களுக்கே கிடையாது, துளி கூட கிடையாது. அவங்களா வாழ்ந்து அடிபட்டு அந்த இடத்துக்கு வந்தாலும் அடிபட்டு வந்தீங்கல்ல, அப்போ அடுத்து வர தலைமுறைக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும், அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நீ அந்த தப்பு பண்ணிடாதப்பா.
கத்துக்கணும்.
கிடையாது, நான் ஒரு ஆசைப்பட்டேன்ப்பா, அந்த ஆசை என்னால பண்ண முடியல, சோ அதை நீ ஃபுல்ஃபில் பண்ணிட அப்படின்னு அதை திணிக்கிறாங்க. தன்னோட ஆசைய தன்னோட வாழ்நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்க மேல திணிக்கிறாங்க. இந்த சீன் எல்லாம் நான் பாக்குறேன். எப்படி பாக்குறேன், உங்ககிட்ட வர கன்சல்டேஷன்லயே பாக்குறேன் நானு. சோ இது வந்து எனக்கு உங்ககிட்ட மட்டும் கிடைச்ச அனுபவத்தை விட நான் வளர்ந்து என்னோட காலம் இருக்குங்கள, திருமணத்திற்கு முன்பு எங்களோட அம்மா வீட்டுல வரும்போது எங்க அம்மாவே ஜோதிடர் தான்.
ம் ம்
நீங்களே சொல்லியிருக்கீங்க, எங்க அம்மா ஜோதிடர் தான், பாரம்பரிய ஜோதிடர் தான்.
ம் ம்
அவங்க ஒரு விஷயம் அவங்க பாட்டு வாழ்க்கையில அடிபட்டு கஷ்டப்பட்டு அவங்க ஒரு புக்ஸ் படிக்கிறாங்க.
ம்.
படிக்கும் போது ஜோதிடம்னா என்ன, என்னதான் இருக்கு நம்ம லைஃப்ல இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல கிளாஸ் போறாங்க, படிக்கிறாங்க, வராங்க. நானும் பாக்குறேன் அம்மா ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு 8th தான் படிக்கிறேன்.
ஓகே.
அம்மா கிட்ட போய் உட்காந்தேன். என்னம்மா எல்லாம் சும்மா 9ல குரு 9ல குருன்னு சொல்றாங்களேம்மா, அது என்னம்மா ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேள்வி நான் ஜோதிடத்துல நான் கேள்வி கேட்டிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
எங்க அம்மா உடனே எக்ஸ்பிளைன் பண்றாங்க, கொஞ்சம் ஏத்துக்கிற மாதிரி இருந்தது. அடுத்து அடிப்பட்டவனு அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி.
அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி.
ஸோ ஓடி ஓடி ஒளிஞ்சாலும் அஷ்டம சனி அவனை வச்சு செய்யும்.
கரெக்ட்.
ஸோ ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு டைலாக் இருக்கிறதால அந்த டைலாக்கை வச்சு அம்மாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அம்மாவும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. நாள் போது நானும் பெரிய பெரிய அடுத்தடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். காலேஜ் படிக்கும் போதும் சைடு எங்க அம்மாவுக்கு நான் உட்காந்து ஜாதகம் கட்டம் போட்டு கொடுக்குறது. ஒரு கட்டத்துல இப்பயாவது ஜாதகம் ஜென்ரேட் பண்றோம் நம்ம சாஃப்ட்வேர்ல போட்டு.
ஆமா ஆமா.
இப்ப ஆனா நான் வந்து அப்போ எங்க அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு விஷயமே இல்லாம வெறும் பஞ்சாங்கத்தை வச்சு ஜாதகம் கணிச்சு கொடுத்துருக்கேன்.
ஓகே.
சூரிய உதயம், ஸோ அன்னைக்கு நாள் நட்சத்திரம், கேலண்டர், அப்பெல்லாம் மேனுவலா.
மேனுவலா நீங்களே எழுதி கொடுத்துருக்கீங்க.
ஏன்னா அப்புறம் நித்ரா நாள் கட்டு எதுவும் கிடையாது. யாராவது ஒருத்தர் எங்கேயாவது போய் ஜாதகம் இங்க போட்டு தரப்படும் அப்படின்னு பிரிண்ட் அவுட் கடையில போட்டு கொடுப்பாங்க. எவ்வளவு நாள் நம்ம ஒரு ஒரு ஜாதகத்தை போய் கடையில நிக்க முடியுமா?
கரெக்ட்.
சோ நம்மளே நமக்கு எதுக்கு அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, இப்பதான் சாஃப்ட்வேர் வந்தது, அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க, மேனுவல் தானே.
ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி எதுவும் கிடையாது.
அப்போ எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே கிடையாது. சும்மா எங்க அம்மா லக்னம் கணக்கிடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கும். அப்படியே புக்கை எடுத்தேன், புக்கை எடுத்து பஞ்சாங்கம் எடுத்தேன். கரெக்டா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு 7 பேரை செக் பண்ணுவோம் பார்த்தேன், லக்னம் வந்துச்சு. இப்படி அம்மா கிட்ட கொஞ்சம் ஜோதிடம் கத்துக்க ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துல ஒரு ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கு, அவங்க அடிபட்டிருக்காங்க. நான் எங்க அம்மாக்கு எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு முன்முடிவுக்கு வந்துருவேன். ஓகே, இதை பத்தி தான் அம்மா பேசுவாங்க அப்படின்னு எட்டி பார்ப்பேன். பார்க்கும்போது அம்மா அதே மாதிரி பேசுவாங்க. வேற ஒரு ஜாதகம் கொஞ்ச நாள் கழிச்சு வரும், சேம் அதே கிரகம் வேற மாதிரி வரும், ஆனா வேற ஒரு பலன் சொல்லுவாங்க.
ஓகே
என்னம்மா அன்னைக்கு 8ல இந்த கிரகம் இருக்கும்போது அவங்களுக்கு அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு அதே மாதிரிதான் 8ல இருக்கு, இவங்களுக்கு மட்டும் எப்படிம்மா லைஃப் மாறி இருக்குன்னு கேள்வி. ஃபர்ஸ்ட் கேள்வி பாரம்பரிய ஜோதிடத்துல இருந்தே பாரம்பரிய ஜோதிடத்தை பத்தின கேள்வி நான் கேட்கிறேன் எங்க அம்மா கிட்ட.
ஓகே ஓகே ஓகே.
எங்க அம்மா அது எப்படின்னே தெரியலடி, ஒரு ஃப்ளோல வருது, ஜாதகம் தொட்டாலே வருது சொல்லிடுறாங்க.
பார்க்கும்போதே எனக்கு தெரியுது, அதை நான் சொல்லிடுறேன்றாங்க.
பார்க்கும்போது. ஏன்னா எங்க அம்மாக்கு இன்ட்யூஷன் ஜாஸ்தி.
ஆமா.
ஏன்னா நான் குழந்தையில இருந்து பாக்குறேன், அவங்க இந்த விஷயம் செய்யாதுன்னு சொல்லும்போது செஞ்சு எங்க அப்பா அடிபட்டு வந்திருக்காரு.
ஓகே
ஸோ எங்க அம்மாக்கு இன்ட்யூஷன். ஸோ ஓகே, அப்போ ஜாதகத்தை மீறி அம்மாவோட சக்தி எங்கேயோ வேலை செய்யுது அப்படின்னு ஒரு ஐடியா கிடைச்சது.
ஓகே ஓகே
காலப்போக்கு ஆச்சு ஆச்சு, நம்மளும் காலேஜ் முடிச்சோம். காலேஜ் முடிச்சுட்டு ஜாபுக்காக ட்ரை பண்றோம். நமக்கு செட் ஆகுற மாதிரி ஜாப் கிடைக்கல. ஒரு கட்டத்துல உங்க ப்ரோக்ராம் பாக்குறேன், நீங்க சொல்ற கர்மா எல்லாமே அப்படியே எங்க குடும்பம், அப்பா சைடு அம்மா சைடு அப்படியே கணக்கிட்டு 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 அப்படியே ஃபுல்லா வருது எனக்கு.
ஓகே
ஓகே, இந்த கர்மா இவ்வளோ அக்யூரேட்டா இருக்கு. அதுவும் நீங்க அந்த மகாபாரதம் கதை பேசுனதெல்லாம் அல்டிமேட். ஏன்னா அந்த ஸ்டோரியே எனக்கு தெரியாது, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஸ்டோரியே பார்க்க ஆரம்பிச்சுன்னா பாத்துக்கோங்க.
okay ஓகே.
அந்த மாதிரிலாம் பார்த்து அப்புறம் தான் கர்மா தியரி அப்படின்னு உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு அப்படியே வந்தேன்.
Okay okay
ஆனா அதுக்குள்ள எனக்கு கிடைச்ச நிறைய இறை அனுபவங்கள் நிறைய, அது டக்குன்னு வார்த்தையில சொல்ல முடியாது, அவ்வளோ விஷயங்கள்.
ஓகே ஓகே. ஆனா அந்த இறை அனுபவங்களை நானும் கூட இருந்தே நான் பார்த்திருக்கேன், கூட இருந்தே நான் கவனிச்சிருக்கிறேன். இதுல வந்து எனக்கும் சில சந்தேகங்கள் உண்டுன்னு வைங்களேன். ஆனா இந்த இறை அனுபவத்தை பெறதுன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். நீங்க அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க இப்போ. ஆனா இந்த இறை அனுபவத்தை அனுபவிப்பதற்கு முன்பாக இதனுடைய ஆரம்ப புள்ளின்னு ஒண்ணு இருக்கும்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் அந்த அனுபவம் உங்களோட கனெக்ட் ஆகுது. அதாவது எப்படின்னா, கடவுள் வந்து தெய்வ மனுஷ ரூபேனான்னு சொல்லுவாங்க. யார் மூலியமாவது ஒரு நல்ல தகவலையோ ஒரு நல்ல விஷயத்தையோ கடவுள் வந்து கொடுத்துட்டு போவார், செஞ்சுட்டு போவார்.
கண்டிப்பா
இவங்க வேண்டி இருப்பாங்க, அந்த விஷயம் அவங்களுக்கு அதுக்கான பாதை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதாவது கடவுள் காட்டுவார், ஊட்ட மாட்டார் குரு, ஓகேங்களா?
கண்டிப்பா.
இந்த வழியில போங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. கரெக்டா போவாங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் கிளிக் ஆயிடும். ஆனா அதை தான் அவங்க வேண்டிட்டு இருந்திருப்பாங்க. சோ அப்ப அதுதான் முதல் பொறி இல்லையா? அதாவது இறை கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரிப்ளை அதுதான். அது இஷ்ட தெய்வமா இருக்கலாம், குலதெய்வமா யாரா வேணாலும் இருக்கலாம். இந்த அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
ஆனா அந்த அனுபவத்தை பெறுவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் ஒரு வழிபாடுன்னு ஒண்ணு ஆரம்பிப்பாங்க.
ம்.
அந்த கடவுள் பத்தி உங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருந்திருக்காது.
ஐடியாவே இல்லை. கரெக்ட்.
ஏதோ ஒரு புராண கதையிலயோ அல்லது யாரோ சொல்லியோ ரெஃபர் பண்ணியோ நம்ம எப்படி டாக்டர் பார்க்க போவோம், அந்த மாதிரி அந்த தெய்வத்தை யாராச்சும் ஒருத்தரை அறிமுகப்படுத்தி வச்சிருப்பாங்க.
ம்.
அப்படிதான் அந்த வழிபாடை ஃபர்ஸ்ட் அவங்க ஆரம்பிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த வழிபாடை ஃபர்ஸ்ட் அவங்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் முதல் அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா, அதற்கு இடைப்பட்ட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடுன்னு ஒண்ணு இருக்கும். இது வந்து நார்மலா வழிபடுறவங்களுக்கு. ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்தையே தெரிஞ்சிருக்காது. முதல் முதல் தடவையிலேயே எப்படி அந்த தெய்வம் அறிமுகமாகும்னா, அந்த தெய்வமே அவங்களோட வந்து கனெக்ட் ஆகும், அப்படி அறிமுகமாகும்.
கரெக்ட்.
அப்போ நாம ஒரு தெய்வத்தை தேடி இதுதான் எனக்கான தெய்வம்னு சொல்லிட்டு கெட்டியா பிடிச்சுக்கிறது ஒரு நிலை. நாம் அந்த தெய்வத்தை தேடாமலேயே நம்மையே அந்த தெய்வம் தேடி வருவது ஒரு நிலை.
கரெக்ட்.
இதுல நான் எப்பவுமே உங்களை ரெண்டாவது நிலையை தான் பாக்குறேன். எப்படி ரெண்டாவது நிலையை பாக்குறேன்னா, பைரவர் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க பல பல வருஷமா பைரவர்களுடைய வரலாறை தேடி படிச்சு நீங்க அவருடைய ஃபேனா மாறி அதுக்கப்புறம் நீங்க அவரை கும்பிட்டு அதுக்கப்புறம் கிடைச்சதுன்னா அது விஷயம் வேற.
ஆமா. ம்.
ஆனா பைரவர் முத முதல்ல உங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு சாமியாட்டம் மாதிரி அந்த ஒரு விஷயம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்க அவருக்கு டிவோட்டியா மாற ஆரம்பிச்சீங்க.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? இது அப்போ இந்த மாதிரி ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போ ரெண்டாவது விஷயம்ன்றது குடுப்பனை.
ஆமா.
அது வந்து இறை நம்மளை தேர்ந்தெடுக்கணும், நம்ம வந்து இறையை தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனா இதை பாக்குற மக்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். சுமிக்கு அந்த அனுபவம் கிடைச்சிருச்சு, சுமிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிச்சு, சுமதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சது. பைரவரே வந்து தன்னுடைய குழந்தையாக சுமதியை தேர்ந்தெடுத்தார். அதனால பைரவர் வந்து கனெக்ட் பண்றாரு. ஏதோ பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கும், அதுக்காக நீங்க பல ஜென்மங்கள்ல பல தேடல்கள் இருந்திருக்கலாம். அதனால பைரவரும் உங்ககிட்ட கனெக்ட் ஆகுறாரு. நானும் கவனிக்கிறேன், ஒவ்வொரு தடவை உங்களுக்கு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டாலும் சரி, ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ ஏற்பட்டாலும் சரி, அது சீரியஸான ஹெல்த் இஷ்யூவா இருந்தாலும் சரி, அது எதுவா இருந்தாலும் இனிமே ஹாஸ்பிட்டல் போனா பெரிய ஒரு அவங்க வந்து ஸ்கேன்ன்ற பேர்ல பயமுறுத்துவாங்க, இல்ல நீங்க வந்து அப்படி பெரிய ஒரு மருத்துவ செலவு இழுத்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வரும்பொழுது என்னடா பண்றதுன்ற ஒரு கேள்வி வரும்போது டக்குன்னு பைரவர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரு. கண் கூட பாக்குறேன், அவர் என்ன பண்றாரு, உங்களோட கனெக்ட் ஆகுறாரு. நீங்களே வந்து அந்த பைரவர் நீங்களே ஆவாகனம் பண்ற மாதிரி உங்களுக்குள்ள வராரு, வந்து சரி பண்ணிட்டு போறாரு. அந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு அந்த வலி இல்லை, பெயின் இல்லை, எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அது வந்து கர்ப்பப்பையாக இருக்கட்டும், உடல் சார்ந்த எந்த உபாதையாக வேணாலும் இருக்கட்டும், அடுத்த நாள் அது சரியாயிடுது. அதுக்கப்புறம் அந்த பாதிப்பே வர மாட்டேங்குது. இதை நான் ஒவ்வொரு தடவையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இதை பாக்குற மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஏக்கம் ஏற்படும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஓகேங்களா? அது என்ன ஏக்கம்னா, இந்த மாதிரி கடவுள் நமக்கு வந்து தரிசனம் கொடுக்க மாட்டாரா, இந்த மாதிரி கடவுள் நமக்கும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அதுல நல்லா கவனிங்க, எல்லாருமே உங்களை மாதிரி செகண்ட் கேட்டகரியில வரமாட்டாங்க. எல்லாருக்குமே தெய்வம் தேடி வர குடுப்பனை பிறவிலே எல்லாருக்கும் இருக்காது. முக்காவாசி பேர் தெய்வத்தை இவங்க தான் தேடி போவாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? அதுல சரிப்பா தெய்வம் நான் தேடி போறேன், அந்த தெய்வம் எனக்கு பதில் சொல்லணும்ல அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
நான் ரொம்ப நாளா கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து எனக்கு சரியான கனெக்ட் எனக்கு இன்னும் ஏற்படலை அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ அந்த மாதிரியான மனிதர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரையோ அல்லது நீங்க கொடுக்கக்கூடிய பதிலோ அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன?
சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, ஒரு முகமா என்ன இருக்கணும்.
ஓகே
1000 பேர் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கட்டும், குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா, யார் நல்லா இங்க வரைக்கும் தான் போனா ரொம்ப உள்ளுக்கு எடுத்துக்க கூடாது.
ஓகே,
உள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த விஷயம் தான் உங்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்குமே தெரியுமா. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைன்ற ஒரு உணர்வு வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடும்.
ஆமா,
ஸோ நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்குள்ள இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் அந்த இறைத்தன்மை இருக்கு.
ஓகே.
எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, தேவையில்லாத குப்பைகளை போட்டு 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 அதை போட்டு சப்ரஸ் பண்ற மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி கடைசியில உள்ள இருக்க இறை வெளியே தெரியாமையே போயிடுது.
அந்த இறை உணர்வு மற்ற எண்ண கழிவுகளால அப்படியே ஓரம் கட்டப்படுது.
என்ன கழிவுகள் மட்டும் கிடையாது, மத்தவங்களால் மத்தவங்க கிட்ட இருந்து தனக்கு கிடைக்கின்ற கர்மா கூட நீங்க சொல்றீங்கல்ல கர்மா, சோ மத்த அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்க கர்மா எல்லாத்துக்கும் மேல மூதாதையர்கள் செய்த கர்மா.
ஆமா, ஓகே
சோ எல்லாவோட பிளாக்கும் உங்களுக்குள்ள அதிகமாயிடும் போது உங்களுக்குள்ள இருக்க அந்த பியூரிட்டி மறைஞ்சு போகுது.
okay okay
மத்தபடி தேவையில்லாம விஷயங்கள் எண்ணங்கள் கொண்டு போகிறதாக இருக்கட்டும், மத்தவங்களுக்கு நீங்க செய்யற அதாவது கெட்ட விஷயங்களோ கெட்ட எண்ணங்களோ உங்க மனசுல இருக்க இருக்க எப்படி உங்களுக்கு வெளியே வரும்?
ஓகே ஓகே. இப்போ அதுல இருந்து ஒருத்தர் வெளியில வரணும்னு நினைக்கிறாங்க, அவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய உபாயம் என்ன அல்லது கருத்து என்ன?
ஒரே விதிதான், நான் யாருன்னு எனக்கு தெரியல, எதுக்கு பிறந்தோனும் எனக்கு தெரியல, நான் ஒரு விஷயம் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், நான் கடைசி டெஸ்டினேஷன் கூட எனக்கு என்னன்னு தெரியல, கடவுளே விடை,
Okay okay ஓகே ஓகே okay.
சரணாகதி. ஒரு 4 நாள் நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட் ஸ்டில் ஆக்குங்க. நீங்க ஸ்டில் ஆனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துரும். நீங்க சொன்னதுதான் மைண்ட் ஸ்டில் ஆக்கணும்.
மைண்டை ஸ்டில் ஆக்குறது
என்னமே தேவையில்லை, யாரை பத்தி என்னமோ தேவையில்லை. நீங்க ஃபர்ஸ்ட் இப்ப நீங்க தானே இருக்கீங்க, உள்ளுக்குள்ள அடைஞ்சிருக்க அந்த குப்பையை கிளியர் ஆக்கணும்னு சொன்னேன்.
நம்மள.
எல்லாத்துக்கும் மேல எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ப்ரெசண்ட்டை விட்டுடுறாங்க, முடிஞ்சு போன பாஸ்ட்டை போட்டு எடுத்துடுறாங்க. முடிஞ்சு போன விஷயங்கள் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் மாற்ற முடியாது.
ஆ.
நீங்க பிசினஸ் லாஸ் ஆனதும் முடிஞ்சு போச்சு, உங்க லவ் ஃபெயிலியர் ஆனதும் முடிஞ்சு போச்சு, திருமண வாழ்க்கை முறிவானதும் முடிஞ்சு போச்சு, குழந்தை இல்லாம ஒரு விஷயம் தவறி போனதும் முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அதை விட்டு வெளியே வரணும்.
ஆமா. ஆமா. கரெக்ட். முடிஞ்ச விஷயத்தை யோசிச்சுட்டு ஒருவேளை நான் அன்னைக்கு பண்ணாம இருந்திருந்தேன்னா, ஆமா,
அது ஒரு பக்கம். இன்னொன்னு அந்த ஃபெயிலியரை நினைச்சிட்டே ப்ரெசண்ட்டை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிறது.
போச்சே போச்சேன்ட்டுன்னு
ஒருத்தர் அப்படி வாழ்வாங்க. இன்னொருத்தர் ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்லன்னு சொல்லிட்டு 10 வருஷம் 20 வருஷத்துக்காக இப்பதுல இருந்தே அவங்கள அவங்களே உருக்கி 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 தன்னுடைய அட் பிரசன்ட் இருக்கிற லைஃப்பை வேஸ்ட் பண்ணுவாங்க.
என்ன ஆகுமோ என்ன.
என்னைக்குமே நிகழ்காலத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது. நீங்க நினைக்க இது சிந்திக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் உங்களுக்கு அவ்வளோ கோல்டன் டைம் எல்லாமே.
கரெக்ட்.
ஸோ அந்த டைமை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமேட்டு ஏன் வருத்தப்படணும்னு நான் கேட்கிறேன்.
கரெக்ட் தான்.
ஏற்கனவே நிகழ்காலத்தை இது இறந்த காலத்தை விட்டுட்டு தான் நீங்க நிகழ்காலத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா,
இப்பயும் அந்த தப்பு பண்ணிட்டு மறுபடியும் எதிர்காலத்துல ஏன் நீங்க கஷ்டப்படணும்?
கரெக்ட் தான்.
இன்னைக்கு நீங்க கரெக்டா இதை யோசிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரு பிளசண்டா இருக்கும்.
பறிப்போன வேலை பறிப்போனது தான், இழந்த பணம் இழந்தது தான், ஒண்ணும் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு.
போனது போனதுதான், இழந்துருதான். ஆனா சில விஷயம் மீளா துயரம் அப்படின்ற விஷயத்துல வேற வழி இல்ல, மீண்டுதான் ஆகணும். மீண்டா மட்டும் தான் நெக்ஸ்ட் அப்படின்னு ஒண்ணு போக முடியும். இல்லைன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பே போக முடியாது. அந்த இறை நினைச்சாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. அவங்க ஃபர்ஸ்ட் தான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் தான் நினைக்கணும்.
கரெக்ட்.
நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைச்சா நீ எப்படி நல்லா இருந்துருவ?
ஆனா அந்த எண்ணம் வந்து சப்போர்ட் பண்ணலாம், ஆனா
சப்போர்ட் பண்ண நான் என்ன சொல்றேன், உனக்கு ஒரு விஷயம் இல்லப்பா, நீ இப்படியே இருக்க, இப்படி இருந்தா உன் லைஃப் நல்லா இருக்காது, இப்படி பண்ணுப்பா, அப்படி பண்ணா நம்ம சொல்லலாம்.
கைட்.
சொல்றவங்க வந்து ஓகே அவங்க சொல்றாங்க, ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்னாவது நீங்க அவங்க பண்ணி பார்க்கலாம்.
ஆமா.
ஆனா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, என் லைஃபே இப்படித்தான், என் வாழ்க்கையே இப்படித்தான், இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே உருப்படாது.
<laughs>
ஸோ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, முடிச்சு போன நெகட்டிவான திங்ஸை வச்சு வச்சு எதிர்காலமும் அப்படிதான் இருக்கும்னு அவங்களே தீர்மானிச்சிடுறாங்க. இப்ப இவங்களே தீர்மானிக்கிறதால என்ன ஆகுறது, நீ அதுவாவே ஆயிடுற. நீ என்ன நினைக்கிறியோ நீ அதுவாதான் ஆவ.
ஆமா, இல்ல அந்த மாதிரி நீங்க பல பேரை கடந்து வந்திருப்பீங்க உங்களோட லைஃப்ல, நெகட்டிவா பேசி பேசி பேசி.
இந்த வயசுக்குள்ள நிறைய பேரை பார்த்துட்டேன். அந்த அந்த அனுபவம் தான் எனக்கு இந்த மெச்சூரிட்டி கொடுத்தது கூட நான் நினைக்கலாம்.
ஓகே.
எனக்கு இந்த பக்குவம் கிடைச்சது கூட நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், தயவு செய்து அப்படி போயிடும் இப்படி போயிடும் நினைக்காத, நல்லா இருக்கும்.